Krishnagiri மாவட்டம் hosur இல் 14வது புத்தக திருவிழா துவக்கம். நல்ல புத்தகங்களை பொதுமக்கள் வாங்கி வாசித்து ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள். krishnagiri மாவட்ட நிர்வாகமும் tamilnadu அறிவியல் இயக்கமும் இணைந்து hosur இல் 14வது புத்தக திருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. தனியார் அரங்கில் ஜூலை 11ஆம் தேதி துவங்கி 22ஆம் தேதி வரை 12 நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக திருவிழா கண்காட்சியில் ஏராளமான எழுத்தாளர்களின் படைப்புகள் அடங்கிய புத்தகங்கள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. 110 அரங்குகள் அமைக்கப்பட்டு கோடிக்கணக்கான புத்தகங்கள் மற்றும் லட்சக்கணக்கான வாசகர்களின் பங்கேற்பு என பிரம்மாண்டமான புத்தக திருவிழாவை krishnagiri மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு அரங்குகளுக்கும் சென்று புத்தகங்களை பார்வையிட்டு அது தொடர்பான பல்வேறு தகவல்களையும் கேட்டு அறிந்து கொண்டார். அவருக்கு புத்தக அரங்குகள் அமைத்துள்ள பங்கேற்பாளர்கள் சார்பில் மரக்கன்று, குழந்தைகளின் படைப்பான புத்தகங்கள் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டன. இதன் பின்னர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் நூலக அலுவலர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் புத்தக விழா ஏற்பாட்டாளர்களும் வரவேற்புரையும் வாழ்த்துரையும் வழங்கி பேசினார்கள். தொடர்ந்து 12 நாட்களும் நடைபெறவுள்ள இந்த புத்தக கண்காட்சிக்கு மாணவர்கள் வந்து செல்வதற்கான சிறப்பு பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதேபோல ஒவ்வொரு நாளும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஆளுமைகள் உரையாற்றுவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முன்னதாக புத்தக திருவிழாக்கு வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்கும் விதமாக நடைபெற்ற பெண்களின் பரத நடன நிகழ்ச்சி அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஒவ்வொரு நாளும் 1000 பள்ளி மாணவர்களை இந்த புத்தக திருவிழாவிற்கு அழைத்து வந்து 50 ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் வழங்கப்பட்டு அதன் வாயிலாக புத்தகம் வாங்கி வாசிப்பதின் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் முன்னோட்டமாக krishnagiri வாசிக்கிறது என்ற நிகழ்ச்சியில் மாவட்டத்தில் உள்ள 3,60,000 பேர் ஒரே நேரத்தில் பல்வேறு புத்தகங்களை வாசித்து சாதனை படைத்துள்ளனர். பொதுமக்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த புத்தக திருவிழா கண்காட்சிக்கு வந்து நல்ல புத்தகங்களை வாங்கி வாசித்து அவர்களின் அறிவாற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
hosur இல் சிறப்பாக நடைபெற்று வரும் இந்த 14வது புத்தக திருவிழாவானது இன்று ஆரம்பித்து 12 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இங்கு கிட்டத்தட்ட 110 அரங்குகள், 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் இங்கு பார்வைக்கு இருக்கின்றன. அது இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பல்வேறு துறைகளை சார்ந்த ஆளுமைகள் இங்கு உரையாற்ற இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த புத்தக திருவிழாவை நடத்தக்கூடிய விழா குழுவினர் ஒவ்வொரு நாளும் 1000 அரசு பள்ளி மாணவர்களை இந்த புத்தக திருவிழாவுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு 50 ரூபாய் மதிப்பிலான புத்தக டோக்கன்களை வழங்குவதற்கு உண்டான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு முன்னோட்டமான ஒரு நிகழ்வாக நேற்று krishnagiri வாசிக்கிறது என்ற அருமையான ஒரு நிகழ்ச்சியில் 3,60,000 பேர் ஒரே நேரத்தில் பல்வேறு புத்தகங்களை வாசித்து ஒரு சாதனையை படைத்துள்ளனர். பொதுமக்கள் அனைவரும் கண்டிப்பான முறையில் இந்த புத்தக திருவிழாவுக்கு வருகை தந்து நல்ல புத்தகங்களை வாங்கி வாசித்து அவர்களுடைய அறிவாற்றலை வளர்க்க வேண்டும் என்பதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
hosur புத்தக திருவிழா நிகழ்ச்சியில் முதல் விற்பனையை மாவட்ட ஆட்சியரிடமிருந்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் பெற்றுக்கொண்டார்.
இந்த 14வது புத்தக திருவிழா நிகழ்ச்சியில் சார் ஆட்சியர் தனஜெயன், வட்டார போக்குவரத்து அலுவலர் பிரபாகர், ஹில்ஸ் ஹோட்டல் CEO Alagarasu, அரிமா சங்க மேலாண் கவர்னர் ரவிவர்மா, hosur மக்கள் சங்க தலைவர் பிரசாத், hosur புத்தக திருவிழா துணைத் தலைவர் சிவகுமார், துணைத் தலைவர் நீலகண்டன், hosur புத்தக திருவிழா பொருளாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். hosur புத்தக திருவிழா தலைவர் பாலசுந்தரம் வரவேற்புரை ஆற்றினார். hosur புத்தக திருவிழா ஒருங்கிணைப்பாளர் SR Sethuraman புத்தக திருவிழாவின் அறிமுக உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் மோகன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இறுதியாக hosur புத்தக திருவிழா செயலாளர் சந்துரு நன்றி உரையாற்றினார். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.